அண்மை செய்தி, ஈசா யோகா மையத்தில் மின் தகன மேடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த வழக்கில், ஈசா வழக்கு தொடர்பான வழக்கில் அரசுக்கு கெடு விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் இறுதி கெடு விதித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். கோவை ஈஷா அறக்கட்டளை சார்பில் காலபைரவர் தகன மண்டபம் என்ற பெயரில் மின் தகன மேடை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு நீர்நிலைகள் பகுதியில் இந்த தகன மேடை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்று இக்கரை புலவம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த SN Subramanian என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதேபோல் அப்பகுதியைச் சேர்ந்த ஆதிவாசிகள் முருகம்மாள் உள்ளிட்டோரும் தகன மேடை அமைக்கப்படுவதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார்கள். செம்மஞ்சேரியை சேர்ந்த சிவஞானம் என்பவர் தொடர்ந்த வழக்கில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஈஷா அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவின் போது அருகில் உள்ள தனது தோட்டத்திற்குள் கழிவுநீர் வெளியேற்றப்பட்டதாகவும் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஈஷா யோகா மையத்திற்கு எதிராக தொடரப்பட்ட அனைத்து வழக்குகளுமே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் நீதிபதி ராஜசேகர் அமர்வு முன்பாக விசாரணைக்காக இன்று வந்தது. அப்போது பஞ்சாயத்து உரிமம் பெற்று தகன மேடை அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட உள்ளதாகவும் இதேபோல் பல இடங்களில் பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் ஈஷா அறக்கட்டளை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மற்ற இடங்களில் ஏற்கனவே உள்ள தகன மேடைகளை பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் ஆனால் இங்கு அவர்களே கட்டி பராமரிப்பதாகவும் தெரிவித்தார். இது தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி அரசு மற்றும் தனியார் சார்பில் கட்டப்படக்கூடிய தகன மேடைகளை பராமரிப்பு தொடர்பாக ஏதேனும் விதிமுறைகள் உள்ளதா என்று அரசு தரப்புக்கு கேள்வி எழுப்பினார். மேலும் ஈஷா யோகா மையத்தின் சார்பில் கட்டப்பட்டுள்ள இந்த தகன மேடை தொடர்பாக அரசின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வன அதிகாரி ஆகியோர் 2 வாரத்தில் பதிலளிக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.